விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தீவிரமாக வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதால் பொதுமக்களை அவதானத்தோடு இருக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் தற்போது இன்ஃபுளுவென்சா வைரஸ் காய்ச்சல் தீவிரமாக பரவி வருவதாக பரளை சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் விசேட அவதானம் செலுத்துமாறும் அவர் பொதுமக்களை அறிவுறுத்தியிருக்கிறார். 2 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் 60 வயதுக்கு மேற்பட்டோரை அதிக அவதானத்தோடு செயற்படுமாறும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். காய்ச்சல், இருமல், வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்படுமாயின் உடனடியாக அரச வைத்தியர் ஒருவரை நாடுமாறும் பொருளை சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா அறிவுறுத்தியிருக்கிறார். 80 வயது முதியவர் ஒருவர் க.பொ.த சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறார். தற்போது நடைபெற்று வரும் கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சையில் 80 வயது முதியவர் ஒருவர் கணித பாடத்தில் தோற்றியுள்ளமை அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. நிமல் செல்வா என்ற பாணந்துறை கிரிபெரிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறார். இவர் ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ஆவார். கல்விக்கு வயது ஒரு தடையில்லை என்பார்கள். இதற்கமைய குறித்த முதியவர் பரீட்சையில் தோற்றியுள்ளமை கல்வி மீதான அவரது ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் குறித்த முதியவருக்கு பலரும் சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிவப்பு நிற உதட்டு சாயத்தை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் சிவப்பு நிற உதட்டு சாயத்தை பயன்படுத்துவதற்கு தடை விதித்திருக்கிறார். ஜனாதிபதி கிம் ஜோங் உன் அண்மைய நாட்களாக வடகொரியாவில் பல்வேறு விதமான சட்டங்களை விதித்து வருகின்றார். இதற்கமைய கவர்ச்சியின் அடையாளமான சிவப்பு நிற உதட்டு சாயத்தை பயன்படுத்துவதற்கு ஜனாதிபதி கிம் ஜோங் உன் தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறித்த தடையை மீறும் பெண்கள் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. அதே நேரம் உலகளவில் பிரபலமான அழகு சாதன பொருட்களுக்கு வடகொரிய அரசு தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.